தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆலங்குளத்தை சுயேச்சை கைப்பற்றுகின்றார். ஆலங்குளத்தை சுயேச்சை வேட்பாளர் கைப்பற்றுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் களத்தில் உள்ளன. புதிதாக வந்த தமிழக வெற்றி கழகம் அனைத்து கட்சிகளுடைய வாக்குகளை பிரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றி கழகமோ எந்தவித சத்தமும் இல்லாமல் அமைதியாக உள்ளது, ஓசையின்றி உள்ளது, அரசியல் களத்தில் ஓய்வெடுக்கின்றது. ஆகவே தமிழக வெற்றி கழகம் தீவிரமாக அரசியலில் ஈடுபடவில்லை. இந்த சூழ்நிலையில் பிரபல ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் ஆலங்குளம் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆலங்குளத்தில் ஆலடி அருணா அவர்களுடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணா வெற்றி பெற்று அமைச்சராக பொறுப்பேற்றவர். கடந்த சட்டசபை தேர்தலில் இவர் முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியன் மகன் மனோஜ் பாண்டியன் அதிமுக வேட்பாளரிடம் தோற்றுப்போனார் நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில். இந்த முறை வெற்றி பெறலாம் என்று அவர் களத்தில் இறங்கி பணியாற்றுகிறார். ஆனால் கள நிலவரமோ வேறு மாதிரி உள்ளது. ஆம், அங்கு சுயேட்சை வேட்பாளர் முன்னணியில் உள்ளார். சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட திட்டமிட்டிருக்கும் பனங்காட்டுப்படை கட்சி தலைவர் ராக்கெட் ராஜா இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. திமுக இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் நாம் தமிழர் கட்சி இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகியவற்றுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சதவீத வாக்குகள் கூட கிடைக்காது. பிரபல க நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் ஆலங்குளம் தொகுதியை சுயேட்சை வேட்பாளர் கைப்பற்றுகிறார். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது, பின்னடைவை கொடுத்துள்ளது, திமுக தொண்டர்களுக்கு மனச்சோர்வை கொடுத்துள்ளது.